Friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான 12 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த 12 சென்ட் வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து ஆசாரிப்பள்ளம். ஆசாரிப்பள்ளத்தில் கரெக்டாக உங்க எங்கன்னா அரசு பொது மருத்துவமனை இருக்குது. பொது மருத்துவமனைக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த 12 சென்ட் வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா எனி டைம் உங்களுக்கு பஸ் போகக்கூடிய ரோடு தான். ரோட்லேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ரெண்டாவது கண்டம், ரோட்லேருந்து ரெண்டாவது கண்டம் தான். இதுக்கு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 அடி பாதை. 12 அடி பாதைனால உங்களுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர லேண்டு, 12 சென்ட்டும் உங்களுக்கு சதுரமான லேண்டு தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் ஆசாரிப்பள்ளத்துலலாம் இன்னைக்குள்ள ரேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குறைஞ்சதே 11 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரைக்கும் இருக்குது ஒரு சென்டோட மதிப்பு. இவங்க ஒரு சென்ட்டுக்கு 8.5 லட்சம் தான் கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக தான் கொடுப்பாங்க. இதில் உங்களுக்கு 6 சென்ட் வேணும்னா நீங்களும் இன்னொரு ஆளும் சேர்ந்து மொத்தம் 6 6 சென்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் 12 சென்ட் வாங்கினாலும் வாங்கலாம். இன்றைக்குள்ள ரேட்டில் ஆசாரிப்பள்ளத்தில் மிக மிக குறைஞ்ச விலையில் இந்த லேண்டு வந்திருக்குது. நீங்கள் விசாரித்து பார்க்கலாம். அதாவது பாதி மடங்கு, அதாவது ஒரு சென்ட் 16 லட்சம் போகக்கூடிய இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 8.5 லட்சம் தான் வந்திருக்குது. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வீடு வைக்கவும் சிறந்த இடம் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு மிக மிக சிறந்த இடமாட்டு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ கொஞ்சம் போல் பைசா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா தாராளமாக பண்ணி போடுங்க. நல்ல அதிகம்னா அதிகமான ஒரு வருமானத்தை திருப்பி தரக்கூடிய ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆசாரிப்பள்ளம் கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. தேவைன்னா உடனே கிளம்புற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 12 சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர் நிலம் தேடுவோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Thank you.